ஓம் கணானாம் த்வா கணபதிகும் ஹவாமகே கவிம் கவீனாம் உபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆன ஸ்ருண்வன்னோதிபிः சீதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமஹ. ஓம் நிர்விக்னம் குரு மே தேவா மம கார்யேஷு சர்வதா. மயி மேதா மயி பிரஜாம் மய்யக்னிஸ்தேஜோ ததாது. மயி மேதா மயி பிரஜாம் மயீந்திர இந்திரியம் ததாது. மயி மேதா மயி பிரஜாம் மயி சூர்யோ பிராஜோ ததாது. இது வந்து நம்மளுடைய மேதா சூக்தத்தில் இருக்கக்கூடிய வேண்டுதலா இருக்கக்கூடிய அந்த வாக்குகள் இது. இன் இன்னைக்கு நம்ம பார்க்கறது வந்து போன கிளாஸினுடைய கண்டினியூவேஷன். ஹார்த்த சந்தம சாபகாயை நமக. அதாவது நம்முடைய ஹிருதயத்தில் இருக்கக்கூடிய அஜ்ஞான இருளை போக்கக்கூடியவள் அந்த அன்னை அப்படிங்கிற அதில் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இப்போ அதனுடைய பாஷ்யமாக அந்த ஸ்லோகம் நூற்றி எழுபத்தி ஓராவது ஸ்லோகத்தினுடைய விவரணமாக நம்ம என்ன பார்க்குறோம்னா, நம்முடைய ஹிருதயத்திலே குடியிருக்கக்கூடிய அஜ்ஞானமான இருளை போக்கடிப்பவள். மானிடனா பிறந்தாச்சுனாலே அஜ்ஞானம் என்பது ஆட்டோமேட்டிக்கா வந்து பை ப்ராடக்டா வந்துடும், கூடவே வந்துடும். ஸோ நம்முடைய கடமை என்னவா இருக்கு அப்படின்னா, இந்த அஜ்ஞானத்தை நம்மிடமிருந்து போக்கி இறைவன் அருளால் அவனுடைய பாதத்தை அடையணும். அதுக்கு தான் இவ்வளவு கஷ்டப்படுறதே. கோவிலுக்கு போறதோ ஜெபிக்கிறதோ இல்லை மற்றபடி விரதங்கள் இருக்கிறதோ எல்லாமே என்ன, கடைசி அதனுடைய எய்ம் என்ன அப்படின்னா, அந்த இறைவனுடைய பாதங்களை அடைய வேண்டும் இந்த பிறவியிலேயே. ஹிருதய சம்பந்தம் உள்ளது ஹார்தம் எனப்படும். இந்த ஸ்லோகம் நமக்கு ஹார்த சந்தம சாபகாயை நமகாங்கிறதான் நம்மளுடைய ஸ்லோகம். ஸோ ஹார்தம் அப்படின்னா ஹிருதய சம்பந்தம்னு அர்த்தம். அந்தராத்மாவை பற்றிய தத்துவ ஞானத்தை நம்மிடமிருந்து மறைத்து விபரீத புத்தியை உண்டாக்கும் அஜ்ஞானம் ஹிருதயத்தில் குடியிருக்கிறது. இறைவன் அப்படிங்கிறத நாம் நம்புறோம், ஆனாலும் வேண்டாத எண்ணங்களும் அதைவிட வலுவாக இருக்கக்கூடிய இந்த சிற்றின்பங்களும் நம்ம வந்து அந்த பாதையில செல்ல முடியாம இழுத்து கொண்டே போகிறது.
அதாவது ஒவ்வொருவனும் தான் பிரம்மம் இல்லை என்றும் சம்சாரத்தின் ஓர் அங்கம் என்றும் ஸ்வயம் பிரகாசமற்றவன் என்றும் நினைத்து கொள்கிறான். ஏன்? அந்த அஜ்ஞான இருளினால். அந்த அஜ்ஞானம்ங்கிறது அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்தது. அது வந்து நான் முதலே சொன்ன மாதிரி ஒரு பந்தை கஷ்டப்பட்டு நம்ம மேலே கொண்டு போய் மாடியிலிருந்து கொண்டு லேசா உருட்டி விட்டா கிடுகிடுன்னு எப்படி கீழே வந்துடுறதோ, அதுபோல ஞான மார்க்கத்தில் நாம் எவ்வளவு ஆழமாக சென்று கொண்டிருந்தாலும் இந்த அஜ்ஞானம் என்பது எப்படியாவது இவனை கீழே கொண்டு வரணும்னு சொல்லி நம்ம கூடயே வரும்பொழுது ஏதாவது ஒரு சின்ன கட்டத்தில், ஏன்னா விஸ்வாமித்திரர் இது போன்ற பல ரிஷிகளை நம்ம பார்த்துருக்கோம். எல்லாருக்குமே அந்த ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் வந்து அவ வந்து அப்படியே ஒரு மாயையினுடைய பிடியில வந்து மறுபடியும் கீழே வந்துடுவான். அப்புறம் திருப்பியும் தவத்துக்கு போவான். அப்படி எண்ணுதல் தேகேந்திரியாதிகளையே தானாக பாவித்து, நான் தான் இந்த தேகம் என்று பாவித்து உற்றார் உறவினர்களை சுற்றி இருக்கா இல்லையா, உற்றார் உறவினர்கள் அவர்களை தனதாக எண்ணிக்கொண்டு இவாதான் நம்மளை காப்பாற்ற போறா அப்படின்னு எண்ணிண்டு விஷயாதிகளிலேயே ஆனந்தம் இருப்பதாக, நம்ம சுற்றி இருக்கக்கூடிய பல விஷயங்கள் வந்து அந்த ஒரு டெம்பரரியா ஆனந்தம் கொடுக்கிற மாதிரி இருக்கும். அதையே நம்முடைய முழுமையான ஆனந்தம் என்று எண்ணி வாழ்ந்து கொண்டே இருக்கும். ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, கோடிக்கணக்கான பிறவிகளும் எடுத்து வாழ்ந்துட்டே இருக்கும். இதுக்கு முற்றுப்புள்ளி ஒண்ணு வைக்கணுமா வேண்டாமா? பராசக்தி இந்த அஜ்ஞானத்தை அகற்றுகிறாள். ஏன்னா அவ ஹார்த சந்தம சாபகாயை நமகாங்கிறது நாமம். எப்படி எனின் ஒவ்வொருவனும் தான் சச்சிதானந்த ஸ்வரூபியாகவும் பிரம்மாவாகவும் இருக்கிறான். அதுதான் உண்மை. அந்த பிரக்ஞையை அளிக்கிறாள் அந்த அன்னை. அதாவது மூர்ச்சித்து இருக்கிறவனை எழுப்பி விடுற மாதிரி இது. யோவேத நகிதம் கிரகாயாம், பரமாத்மா எங்கும் வியாபித்து இருக்கிறது. நம் உள்ளறிவுக்கு கோசரமாக ஹிருதய குகையில் தகராகாசத்தில் வீற்றிருக்கிறான். இது தைத்திரியோபனிஷத்துல வந்து யோ வேத நிகிதம் கிரகாயாம் அப்படிங்கிறது அந்த ஸ்லோகம். அடுத்தது நேக நானா, பலவாக தோன்றுவது உண்மையில் ஒரே வஸ்து. நமக்கு பலதா தோணலாம், அது உண்மையில் அது ஒன்னே ஒண்ணுதான். இது எங்க சொல்றான்னா பிருகதாரண்யத உபனிஷத்துல சொல்றா, நேக நானா இதையும் நாம வந்து மனசுல வச்சுக்கணும். ஏன்னா இறைவனை அடைவது என்பது ரொம்ப எளிதான காரியம்தான். பக்தி மார்க்கம் நமக்கு வலுக்கும் பொழுது அது ரொம்ப ஈஸியான காரியம்தான். ஆனா நடு நடுவுல இந்த வந்து ஒரு ஸ்கிரீன் இருக்கு இல்லையா, இந்த ஸ்கிரீன் வந்து அஜ்ஞானம்ங்கிற ஸ்கிரீன் வந்து நம்மளை மறைக்கும் பொழுது அதையும் மீண்டு போவதற்கு நம்மளுக்கு சக்தி வேணும். அதை இறைவனோடு நம்ம கொடுக்கக்கூடிய அளவுக்கு நம்ம வேண்டிக் கொண்டே இருக்கணும். பகவத்கீதையில நாலாவது அத்தியாயம் இதுல என்ன சொல்றா அப்படின்னா, ஞானத்தை அறிந்து கொண்ட பின்னர் எத்தனை அதிகமான பாவத்தை செய்தவர்களானாலும், ஞானம் வந்துருத்துன்னா இந்த பாவ மூட்டைகள் செய்த ஆனாலும் ஞானம் என்ற படகு அவர்களை இந்த பவசாகரத்திலிருந்து கடத்திவிடும். எவ்வளவோ பாவம் பண்ணியிருக்கேன், நான்லாம் வந்து பாதத்தை அடைய முடியுமா, இறைவனுடைய பாதத்தை அடையுமான்னு எல்லோரும் சந்தேகப்பட்டா அங்க என்ன சொல்றேன்னா, ஞானம் என்ற ஒரு தீப்பொறி வரும் பொழுது இந்த பாவ மூட்டையினுடைய பஞ்சு பொதிகளானது எரிக்கப்பட்டு விடும் என்பதுதான் இங்க நம்ம பார்க்கக்கூடிய. இதுல அபிராமி அந்தாதியில ஒரு பாட்டும் இருக்கு நமக்கு, அந்த பாட்டையும் நம்ம இங்க பார்க்கலாம். அஜ்ஞான இருளை போக்குபவள் அந்த அன்னை. அதுதான் நம்ம ரொம்ப முக்கியமா யோசிக்கணும். வேற யார்கிட்டையும் இந்த ஒரு ரிசல்ட் கிடைக்காது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வேணா கிடைக்குமா இருக்கும், இந்த அஜ்ஞானத்தை இருளை யாராலையாவது போக்க முடியுமா அப்படின்னா அந்த இறைவனால் அனுப்பப்பட்ட குருவால் முடியும். அந்த அம்பிகையே நமக்கு பிரத்யட்சமாக இதை செய்து கொண்டிருக்கிறாள். சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமள பூங்கொடியே நின் புது மலர்த்தாள் அல்லும் பகலும் தொழும் அவர்க்கே அழியா அரகம் செல்லும் தவ நெறியும் அழியா அரசும் செல்லும் தவ நெறியும் சிவலோகமும் சித்திக்குமே. அல்லும் பகலும் தொழும் அவர்க்கே அழியா அரசும் செல்லும் தவ நெறியும் சிவலோகமும் சித்திக்குமே. தூய்மையான சொல்லோடு இணைந்த பொருள் போல ஆனந்த கூத்தாடும் அந்த பரமசிவனுடன் இணைந்து நிற்கும் மனம் வீசுகின்ற பூங்கொடி போன்றவளே அபிராமியே, அன்றலர்ந்த பரிமள பலரை மலரை போல உன் திருவடிகளை இரவு பகலென்று பாராமல் தொழுகின்ற அந்த பக்தி நிறைந்த அடியார்கள் கூட்டத்திற்கு என்றும் அழியாத அந்த அரச போகமும் என அவ சாம்ராஜ்ய பிரதாயினி அப்படின்னு அம்பிகைக்கு ஒரு பேர் இருக்கு. அந்த அரச போகமும் மோட்சத்திற்கான தவ நெறியும் சிவபதமும் வாய்க்கும். சோ நம்ம செல்ல வேண்டியது ஒரே விஷயம்தான், பக்தியை செலுத்தணும். எனக்கு அது தெரியாதே, ஸ்லோகம் தெரியாதே, நான் வந்து கீதை படிக்கலையே, இதெல்லாம் ஒண்ணுமே கவலைப்பட வேண்டாம். நாம் நம்முடைய கடமை வந்து பக்தியால் செலுத்தும் பொழுது நாம் எந்த பாதையில் செல்ல வேண்டும் என்பதை அந்த இறைவனே தீர்மானிச்சு நம்மளை வந்து கூட்டிக்கிட்டு போறார் அப்படிங்கிறதான் இதனுடைய ஒரு கருணையான விஷயம். அது இது அவனுடைய கருணை. அது அபிச்சேதசி பாபேபியஹ சர்வேபியஹ பாபகிருத்தமஹ சர்வம் ஞான பிளவேன நவ விருஜினம் சந்தரிஷ்யசி அப்படிங்கிறதான் ஸ்லோகம். ஆன அனைத்து புலன்களின் செயல்கள் ஞானத்தினால் ஒளி பெற்ற அந்த ஆத்ம சம்யம யோகம் என்னும் அக்னியில் ஹோமம் யோகிகளால் செய்யப்படுகிறது. நம்மளுடைய பாவ புண்ணியங்கள், நம்முடைய இருமைகள், நம்மளுடைய எல்லா விதமான இந்த அஜ்ஞானத்தினால் ஏற்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஆத்ம சம்யக சம்யம யோகம் என்ற அக்னியில் ஹவிசாக கொடுக்கப்படுகிறது. அதாவது ஹோமம் செய்து ஹவிசாக கொடுக்கப்படுகிறது. இங்கே ஹோமம் என்பது சத் சித் ஆனந்த ஸ்வரூபமாகிய அந்த பரமாத்மாவை தவிர வேறு எதனை பற்றியும் வேறு எந்த சிந்தனையும் அல்லாமல் சிந்திக்காமல் இருப்பதே ஆகும். ஹோமம் என்றால் எப்போதும் பண்ணக்கூடிய ஹோமம்னு நினைச்சுக்க வேண்டாம். நம்மளுடைய ஆத்ம ஞானம், அதாவது நம்மளுடைய மனதிலே இருக்கக்கூடிய அந்த நினைத்து நினைத்து அந்த செவன் இன்டூ சொல்வா இல்லையா, இல்லைன்னா three sixty five into twenty ஃபோர்னு சொல்லுவோமே, அந்த மாதிரி ஒரு சிந்தனையானது நம்முடைய மனதிலே வர வேண்டும். அதற்கான பயிற்சி தான் இந்த சத்சங்கத்தில் கொடுக்கப்படுகிறது, வேற ஒண்ணுமே கிடையாது. சத்சங்கம் மூலமாக நாம் அறிவது ஒரே விஷயம்தான், எப்படி இறைவன் வந்து தொடர்ச்சியா நினைச்சுக்கிட்டே இருக்கிறது. ஒன்னே ஸ்லோகமா இருக்கலாம், இல்லை ஏதாவது படிக்கலாம், இல்லை இல்லை எழுதலாம், இல்லை கோவிலுக்கு போகலாம், ஏதோ ஒரு விடயங்கள், ஏதோ ஒரு விஷயம் வழியாக அந்த இறைவனுடைய சிந்தனை நமக்கு இருக்க வேண்டும். நஹி ஞானேன சத்ருசம் பவித்ரம் இக வித்யதே. நாலாவது அத்தியாயத்தில் முப்பத்தெட்டாவது ஸ்லோகம். தத் ஸ்வயம் யோக சம்சித்த காலேனாத்மனி விந்ததி அப்படின்னு சொல்றார். அதாவது இவ்வுலகில் ஞானத்திற்கு நிகராக நம்மை பரிசுத்தம் செய்யக்கூடியது என்பது எதுவுமே சந்தேகமின்றி கிடையாது. ஏன்னா என்ன ஸ்லோகம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்? ஹார்த சந்தம சாபகாயை நமக. நம்மை அஜானத்திலிருந்து, இந்த பவசாகரத்திலிருந்து, ஏன்னா சம்சார பங்க நிர்மக்ன சமுத்தரண பண்டிதாயை நமகான்னு அம்பாளுக்கு ஒரு ஞா ஒரு நாமம் இருக்கு. இதுலேருந்து நம்மளை எடுக்கணும்னா அந்த ஞானமானது நமக்கு கிடைத்தே ஆக வேண்டும். அந்த ஞானம் கிடைக்கும் பொழுது அதற்கு நிகராக நம்மை பரிசுத்தம் செய்யக்கூடியது என்பது எதுவுமே சந்தேகமின்றி கிடையவே கிடையாதுன்னு பகவத்கீதையில ரொம்ப அத்தாரிட்டேட்டிவா சொல்றா. அந்த ஞானத்தை நீண்ட காலமாக தீவிரமாக கடைபிடித்து உள்ள தூய்மை அடையும் அந்த மானிட பிறவி, மானிடன் தனக்குத்தானே ஆத்மாவில் எய்துகிறான். அதுதான் நகி ஞானேன சத்ருஷம் பவித்ரம் இக வித்யதே தத் ஸ்வயம் யோக சம்சித்த காலேனாத்மனி விந்ததி. இதோட நாம வந்து இந்த ஹார்த சந்தம சாபகாயை முடிச்சுக்கிறோம். அடுத்ததாக இருக்கக்கூடிய நாமம் நூத்தி எழுபத்தி ரெண்டாவது நாமம் ஹல்லீச லாஸ்ய சந்துஷ்டாயை நமக. கன்னிகை பெண்களின் தீவிர பக்தியால் விளை பெறும் அந்த கோலாட்ட நடன களியாட்டங்களில் தானும் மிகவும் சந்தோஷிப்பவள். அதான் பக்தியால் உணர்ச்சி பூர்வமா ஆகும் பொழுது நாம் அந்த செய்கையானது நடனமாகும் பொழுது அந்த நடனத்திலும் தன்னை என்ன சொல்றது, அம்பாளானவள் சந்தோஷித்து மகிழ்கிறான்னு அர்த்தம். ஒப்புமையாக ஹல்லீசைகி சித்திர தண்டைகி குமாரி காபிகி ஏகதாலாதியுக்த கீத பூர்வகம் எல் லாஸ்யம் நர்த்தனம் தஸ்மின் சந்துஷ்டாகா. இது ஒப்புமையாக சொல்லக்கூடியது. நாம் எடுத்துக்கொண்ட இந்த ஹல்லீச லாஸ்ய சந்துஷ்டாய்க்கு ஒரு ஒப்புமையாக சொல்லக்கூடிய வார்த்தை ஹல்லீச என்பது இல்லையா, ஹல்லீச லாஸ்ய சந்துஷ்டா இல்லையா. அப்ப ஹல்லீச என்பது கோலாட்டம் ஆட உபயோகிக்கக்கூடிய அந்த குச்சி ஒண்ணு இருக்கே அத பேரு. லாஸ்யம் என்பது தாள யுக்தமான பெண்கள் மட்டுமே ஆடும் நர்த்தனம்.
நாரிணாம் மண்டலி நிருத்யம் புதா ஹல்லீசகம் விதுஹு. பெண்கள் வட்ட வட்டமாய் நகர்ந்து நகர்ந்து ஆடும் நர்த்தனத்தை அறிஞர்கள் ஹல்லீசம் என குறிப்பிடுகின்றனர். அப்போ இந்த ஹல்லீசலாச சந்துஷ்டாயைக்கும் நாம சொல்லக்கூடிய ஒப்புமைக்கும் எவ்வளவு அருமையான ஒரு ஒப்பு பாருங்க. அதனால்தான் அவ என்ன சொல்லியிருக்கா, ஹல்லீச என்பது கோலாட்டம் ஆடக்கூடிய அதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு குச்சி, அந்த குச்சியை வச்சுதானே ஆடுவா. அதனால நாரிணாம் மண்டலி நிருத்யம் புதா ஹல்லீசகம் விதுஹு. பெண்களுடைய அந்த லாஸ்யம், ஏன்னா ஆண்கள் ஆடும் பொழுது அது தாண்டவமாக சொல்லப்படுகிறது, பெண்கள் ஆடும் பொழுது அதை லாஸ்யம் என்று நளினமான ஒரு நடனமா இருக்கிறதுனால அதுக்கு பேரு வந்து ஆஹ் ஹல்லீசம் என குறிப்பிடுகின்றனர் அறிஞர்கள். இதுக்கு தேவி ஸ்தோத்திரத்துல ஒரு பாடலும் இருக்கு, அந்த பாடலையும் நம்ம இப்ப பார்க்கலாம். ஜ்வலத் காந்தி வன்னிம் ஜகன் மோகனாங்கீம் பஜன் மானசாம்போஜ சுப்ராந்த பிருங்கீம் நிஜஸ்தோத்திர சங்கீத நிஜஸ்தோத்திர சங்கீத நிருத்ய பாடல் ஆடல் சங்கீத நிருத்ய பிரபாங்கீம் பஜே சாரதாம்பாம் அஜஸ்ரம் மதம்பாம். அதாவது ஜுவலிக்கிற சோபையினால் அக்னி போல் உள்ள அன்னை உலகத்தை மோகிக்கச் செய்யும் சரீரத்தோடு கூடியவளாகவும் பஜிக்கின்றவர்களுடைய மனசாகிற தாமரைகளில் நன்கு சுற்றி வரும் வண்டு போல் உள்ளவளாகவும் தன்னை பற்றிய துதிகளாலும் சங்கீதங்களாலும், பக்தியில சொல்றப்ப முதல்ல ஸ்துதியா இருக்கும், அப்புறம் சங்கீதமா இருக்கும், அதுவே என்னவாகும் நிருத்யம் நளின நடனமாகவும் மாறும். சோபிக்கும் சரீரத்தை உடையவளாகவும் உள்ள என் தாயாரான சாரதாம்பிகையை இடைவிடாது பஜிக்கிறேன். இது ஸ்ரீ சாரதா புஜங்க பிரயதாஷ்டகம் அப்படின்னு இருக்கிற அந்த கிரந்தத்திலேருந்து உள்ளது. அக்னி மண்டலம் போல தேஜோமயமாக விளங்கிய போதிலும் எல்லோருடைய மனதையும் மயக்கும்படியான சரீர லாபம் லாவண்யம் உள்ளவள் அந்த அன்னை. அம்பிகையை பூஜித்து ஸ்தோத்திரம், கானம், நர்த்தனம், அதுதான் நம்ம சொன்னோம் ஹல்லீசலாஸ்ய சந்துஷ்டாயை நமகான்னு சொன்னோம். கானம், நர்த்தனம் முதலிய உபசாரங்கள், சர்வ உபசாரங்கள், பதினாறு விதமான உபசாரங்கள் இருக்கு. அதுல இந்த முதலிய உபசாரங்களால் பஜிக்கும் பக்தர்களின் மனதை விட்டு செல்லாமல் தாமரை மலர் வண்டுகள் மொய்ப்பது போல அம்பிகை என்ன பண்றாளாம், அங்கேயே சுற்றி சுற்றி வருகிறாளாம். அதுதான் இந்த பா பாட்டினுடைய அர்த்தமாக இங்க நம்ம சொல்றோம். இதனோட இந்த ஹல்லீசலாஸ்ய சந்துஷ்டாயை முடிச்சுக்கிறோம். அடுத்தது ஹம்ச மந்திரார்த்த ரூபிணி, ரொம்ப தத்துவார்த்தமாக உள்ள இருக்கக்கூடிய ஒரு ஸ்லோகம் இது. ஹம்ச மந்திரம் நம்ம கேட்டிருக்கோம் இல்லையா? ஹம்ச மந்திரம், அப்புறம் வந்து நம்மளுடைய பஞ்சத சாட்சரி, அப்புறம் வந்து பஞ்சாட்சரி, ஸ்ரீஷோட சாட்சரி, இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து மூல மந்திரமாக நமக்கு வந்து நம்ம பா பார்த்துருக்கோம். ஏன்னா விக்னர் விநாயகருக்கும் அதே மாதிரி மூல மந்திரங்கள் இருக்கு. ஸோ அதுல ஹம்ச மந்திரார்த்த ரூபிணி, ஹம்ச மந்திரத்தின் உட்பொருளாகவே தான் வடிவெடுத்தவள் அந்த அன்னை. ஹம்ச மந்திரத்தினுடைய வடிவமாகவே அந்த அம்பிகை இருக்கிறாள். பரமஹம்சர்களினால் உபாசிக்கப்படும் பிரணவ மந்திரத்தின் தத்துவார்த்தமாக விளங்குபவள் அந்த அன்னை. அதாவது அந்த தத்துவார்த்த ஸ்வரூபமாகவே அறியப்படுபவள். ஹம்சோகம், அதாவது அஜபா மந்திரம் நம்ம முதலே நிறைய இடத்துல சொல்லியிருக்கோம். ஹம்சோகம் என்ற அஜபா மந்திரத்தின் தத்துவார்த்த ரூபமாக விளங்குவள், மனசுக்குள்ளேயே சொல்றது அது. அஜபா மந்திரத்தை பற்றி ஏற்கனவே நாம் கூறியிருக்கிறோம். ஹம்சஹ என்பதும் நம்ம இதுக்கு முன்னால வந்து சாமவேதத்துல சொல்லக்கூடிய தத்துவமசி என்ற மகா வாக்கியமும் ஒரே உண்மையைத்தான் குறிக்கின்றன. தத்துவமசி என்றால் நீயே அது, ஹம்ச என்றால் நானே அவன். ஒண்ணு வந்து நீயே அது, இது என்னது? நானே அவன் என்பது. இப்பொழுது நான், நீ, அவன் அல்லது அது என்பவை உண்மையில் ஒன்றேதான். எல்லாமே ஒண்ணுதானே. வாக்கியத்துல பிரயோகிக்கக்கூடிய வார்த்தைகளுடைய ஜாலமே தவிர இது எல்லாமே ஒன்றுதான் என்ற பொருள் இங்கே கிடைக்கிறது. நான், நீ, அவன் அல்லது அது என்பன தத்தம் கால தேச குண வடிவ இயல்புகளினால் வேற்றுமைப்பட்டுள்ளனவாயும், அந்த உபயோகிக்கிற அந்த கால இதுக்கு வித்தியாசம் வந்தாலும் இவ்வேற்றுமைகளை அகற்றிவிட்டால் வேறுபாடற்ற ஒரே பரமாத்ம வஸ்து இம்மூன்றிலும் அடிப்படையாய் இருப்பதை விளங்கும். அதை கொஞ்சம் நம்ம யோசனை பண்ணி பார்த்தோம்னா வார்த்தைகளை அகற்றி விட்டு அதனுடைய உண்மையை பார்க்கிறோம், இதெல்லாம் ஒண்ணுதான் அப்படின்னு விளங்கும். வேற்றுமைகளை அகற்றுவதற்கு பாகத்யாக அப்படின்னு சொல்லுவோம். பாகத்யாக என்று வேதாந்திகள் சொல்வதுண்டு. நான், நீ, அவன் அல்லது அது என்ற பதங்களை பாகத்யாகம் என்ற முறையில் ஸ்புடம் அல்லது பரிசோதனை செய்தால், கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பார்த்தான் அர்த்தம். பரிசோதனை செய்வதால் ஏகமாயும் நித்தியமாகவும் நிர்குணமாகவும் நிஷ்பிரபஞ்சமாகவும் உள்ள அந்த பர தத்துவ விளக்கம் நமக்கு சித்திக்கும். அதுதான் ஹம்ச மந்திரார்த்தம் இல்லையா? ஹம்ச மந்திரம்னாலே என்ன சொன்னோம்? ஹம்ச சோகம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? இதற்கு மேலும் பொருளாக இப்ப வந்து ஹம்சஹ அப்படிதானே சொல்றோம். இப்போ அதை வந்து முன்னாடியும் பின்னாடியும் போட்டு பார்ப்போம். அகம் சஹ ஒரு மாதிரி சொன்னான், அது ஹம்ச என்கிற ஒரு அர்த்தத்தை கொடுக்கிறது. இந்த ஹம்சனா என்ன அர்த்தம்னா பிரெத்துன்னு அர்த்தம், சுவாசம், பிராணன் அப்படின்னு ஒரு அர்த்தமும் இதுக்கு உண்டு. இதையே நம்ம திருப்பி போடுறோம்னு வச்சுக்கோங்க. ஹம்சத்தை வந்து திருப்பி போட்டா சஹ அகம், சஹ அகம். அதை வந்து நம்ம சான்ஸ்கிரிட்ல சொல்றப்ப என்ன ஆகும்? சஹன்னு சேர்றப்ப அகமோட வரப்போ சோகம்னு மாறும். ஏன்னா சாக்கு பின்னாடி இந்த ஹாங்கிற விசர்க்கம் இருக்கு இல்லையா? சோ சஹ அகம், சோ சோகம்னு மாறுறது. முதல்ல ஹம்ச அகம் சஹ, திருப்பி போடுறப்போ சஹ அகம், அதை சேர்த்து சொல்றப்போ சோகம். தத் துவம் அயி, லலிதா சாஸ்திரநாமத்துல மூணு நாமம் ஒன்று, தஸ்மை நமக துப்யம் நமக ஐயை நமகான் இருக்கு. சோ தத் துவம் அயி ஹம்ச ஹம்சாய வித்மகே பரமஹம்சாய தீமகி தன்னோ ஹம்ச பிரச்சோதயாத். இது மேதா சூக்தத்தில் உள்ளது. அனைத்துமே பிரம்மம், இந்த ஆத்மாவும் பிரம்மனே. தைத்திரிய உபனிஷத்துல ஒரு சாந்தி பாடம் இருக்கு. அந்த சாந்தி பாடத்தை என்னன்னு பார்த்தோம்னா தெரியும். ஏன்னா அனைத்துமே பிரம்மன், இந்த ஆத்மாவும் பிரம்மனே. எப்போ ஹம்ச மந்திரத்தை நாம், அஜபா மந்திரத்தை நாம் சொல்லிக்கொண்டே இருக்கும் பொழுது இந்த தைத்திரிய உபனிஷத்தினுடைய சாந்தி பாடத்தை பார்க்கலாம். ஓம் சன்னோ மித்ர சம்வருணஹ சம் நோ பவத்வர்யமா சன்ன இந்திரோ ப்ருஹஸ்பதிஹ சன்னோ விஷ்ணுருருக்ரமஹ நமோ பிரம்மணே நமஸ்தே வாயோ த்வமேவ பிரத்யக்ஷம் பிரம்மாசி த்வாமேவ பிரத்யக்ஷம் பிரம்ம வதிஷ்யாமி ருதம் வதிஷ்யாமி சத்யம் வதிஷ்யாமி தன்மாமவது தத்வக்தாரமவது அவது மாம் அவது வக்தாரம்.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இந்த ஐத்ரேய உபனிஷத்துல ரிக்வேதத்துல இந்த தத்துவமசி மாதிரியே நிகமன மகா வாக்கியம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாண்டூக்கிய உபனிஷத்துல அதர்வண வேதத்துக்கு பிரகாரம் பிரதிஜ்ஞா மகா வாக்கியம், நாலு வேதத்துக்கும் நாலு மகா வாக்கியம் இருக்கு. பிரதிஜ்ஞா ஒண்ணு வந்து நிகமன மகா வாக்கியம்னு சொன்னோம். அடுத்தது பிரதிஜ்ஞா மகா வாக்கியம்னு சொல்றோம். அயம் ஆத்மா பிரம்ம, அதேதான் தத்துவமசியும், அயம் ஆத்மா பிரம்ம. சாந்தோக்கிய உபனிஷத்துல சாமவேதத்துல வந்து தத்துவமசி, இது வந்து உபதேச மகா வாக்கியம். ஒன்னு நிகமன மகா வாக்கியம், ஒன்னு பிரதிஜ்ஞா மகா வாக்கியம், ஒன்னு உபதேச மகா வாக்கியம். அடுத்ததாக இருக்கக்கூடிய பிருகதாரண்ய உபனிஷத்துல யஜுர்வேதத்தினுடைய அடிப்படையில் இருக்கக்கூடியது அகம் பிரம்மா அஸ்மி. இந்த நாலு விதமான மகா வாக்கியங்களும் இந்த ஹம்ச மந்திரத்தினுடைய எல்லா பொருளும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த நாலும் நாலு இடங்களில் சொல்லப்பட்டாலும் இந்த இப்ப எடுத்துட்டு இருக்கோமே ஹம்ச மந்திரார்த்த ரூபிணி, இந்த ஹம்ச என்ற மந்திரத்தினுடைய அடிப்படையில் உள்ள உட்பொருளும் இந்த நாலு மகா வாக்கியங்களும் ஒரே விஷயத்தை தான் நமக்கு சொல்றது. பிரம்ம ஞானத்தை அடையும் பொழுது அனைத்தையும் அடைந்ததாக ஆகிவிடுகிறது. பிரம்ம ஞானம்னு ஒண்ணு கிடைச்சாச்சுன்னா நமக்கு வேண்டியது எல்லாமே கிடைச்சாச்சு. இந்த எந்த விதமான லௌகீக விஷயங்கள் நமக்கு அப்புறம் தேவைப்படாது. எல்லாமாகவே ஒருவன் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுறான்னு வச்சுக்கோ, எல்லாமாகவே ஒருவன் ஆக வேண்டின் அவன் பிரம்ம வித்யையை அறிந்தால் மட்டுமே அது சாத்தியம். இது வந்து அத்தாரிட்டேட்டிவா சொல்றது, வேற எதுவுமே வேண்டாம். பிரம்மன் அனைத்தினும் வடிவமாகவே உள்ளதால் பிரம்ம ஞானம் மிகவும் அவசியம். இந்த பிரம்ம ஞானம், அதாவது இறைவனை அடைதல், சாயுஜ்ய பதவி எல்லாமே ஒரே பொருளை தான் சொல்றது. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி நம்ம சொல்றோம், அவ்வளவுதான். ஸோ இந்த பிரம்ம ஞானத்துக்கு ரொம்ப அழகாக சொல்றா. தத்துவமசின்னு சொன்னோம் இல்லையா, நீ அது. தத்துவமசின்னு என்ன அர்த்தம்? நீ அது என்ற உபதேசம் செய்ததை கேட்டு ஒருத்தர் சொல்றான்னு வச்சுக்கோங்க, அப்படியா என்று மாத்திரம் ஒருவன் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு ஒருத்தன் உணர்ந்தால் அது என்ன பிரச்சனைனா, அது யார் சொன்னா? அது உத்தாலக மகரிஷி தன் புத்திரன் ஸ்வேத கேதுவிற்கு உபதேசித்த சந்தர்ப்பத்தில் அப்பதான் சொன்ன இந்த தத்துவமசி உள்ள மகா வாக்கியமான அந்த மகா வாக்கியத்தின் பெருமையை உணர்ந்ததாக ஆகாது. இப்ப யாராவது ஒருத்தர் சொல்றா வச்சுக்கோ, தத்துவமசி நீயே அது என்று சொன்ன, அப்படியா அப்படின்னு மட்டும் கேட்டுட்டு விட்டுட்டோம்னா என்னன்னா எந்த விதமான பிரயோஜனமும் அதுக்கு கிடையாது. அது என்ன சொல்றா அப்படின்னா, கல்கண்டு தித்திக்கும் இன்னும் ஒருத்தர் சொல்றான்னு வச்சுக்கோங்க. அதனை தானும் கேட்டுட்டு அப்படியா தித்திக்குமா அப்படின்னு மட்டும் கேட்டுட்டு ஒருத்தன் பேசாம இருக்கான்னு வச்சுக்கோங்க. என்ன செய்யணும்? தானும் அந்த கல்கண்டை தன்னுடைய நாக்கில் சேர்த்து தித்திக்கிறதா என்று ஊர்ஜிதம் செய்த அனுபவம் ஏற்படும் பொழுதுதான் அந்த அறிவிற்கு அது ஒரு பிரயோஜனம். ஆமா, கல்கண்டு தித்திக்கணும் நாமளும் சொல்ல முடியும். யாரோ ஒருத்தர் கல்கண்டு தித்திக்கும் வெ- வெல்லம் தித்திக்கும்னு சொன்னதை மட்டும் கேட்டுண்டு நாம பத்து பேர்ட்டு சொல்ல முடியாது. நமக்கு தித்திக்கிறதா அப்படின்னு பார்க்கணும் இல்லையா? அது ஒரு பிரயோஜனமாக இருக்கும். பிரம்மத்துடன் இது எதுக்கு சொல்றான்னா, பிரம்மத்துடன் ஒன்றிருக்கும் தன்மையை அவரவர் சொந்த அனுபவத்தில் பெற வேண்டும் என்பதுதான் ஆச்சாரியர்களின் நோக்கமாகும். அல்லாம வெறும்னு ஏதோ ஒரு டிவைன் ஸ்பீச்சை மாத்திரம் கேட்டுட்டு இந்த நாலு வாக்கியத்தை மட்டும் கேட்டுட்டு அதுல அந்த மாமா அழகா அர்த்தம் சொன்னார் அப்படின்னு கேட்டுண்டு போவது அல்ல. இந்த ஐந்து கோஷங்களையும் உட்படுத்தி கூறியதாகவே கொள்ள வேண்டும் என்ற அளவிலே இந்த ஆஹ், ஹம்ச மந்திரார்த்த ரூபிணி அப்படிங்கிறோட அர்த்தத்தை முடிச்சுக்கிறோம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஷ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திகி. ஹரிஹி ஓம்.